உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து
3, 2, 1.
ஷோ, காலையில இந்த கனவு வந்ததுல இருந்தே மைண்டுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு. எந்த வேலை செஞ்சாலும் கடைசி அந்த கனவுக்குள்ளேயே தான் மனம் ஓடுது. ஆமா, ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குன்னு சொல்லுவாங்களே. கல்யாண கனவு கண்டா என்ன பலனா இருக்கும்? அம்மாட்ட கேட்டு பாப்போமா? அம்மா கரெக்டா சொல்லுமே. இல்ல தப்பா எடுத்துக்கிட்டா? வேண்டாம் வேண்டாம், நம்ம அப்புறம் மொபைலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, கனவு விஷயத்த அப்புறம் பாத்துக்கலாம். பிளவுஸ தப்போம். அம்மா அம்மா, அந்த பிளவுஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா, தைக்கணும், டைம் ஆயிட்டு. அந்த பையில வச்சிருக்கேன் பாருங்க. இந்த பை தானே? அப்புறம் நேத்து மேல தெருவுக்கு அந்த மாங்காய் வாங்க போனேன். அங்க அந்த ராதா இருக்கா பத்தியா, கேட்டா உங்க மாவன் நல்ல பிளவுஸ் தப்பாளா, ஒரு பிளவுஸுக்கு எவ்வளவு என்னன்னு கேட்டா. நான் நல்ல தப்பா எவ்வளவு ஞாபகம் இல்ல, நான் கேட்டு சொல்லேன்னு சொல்லி வந்துட்டேன். எவ்வளவு வாங்கு நீ ஒரு பிளவுஸுக்கு? அம்மா, சாதா பிளவுஸ் தைக்கணும்னா வெளியெல்லாம் 100 ரூபா 110 ரூபாய்க்கு மேல கூட வாங்குறாங்க. ஆனா நான் 80 ரூபா தான் வாங்குறேன். லைனிங் பிளவுஸுக்கு வெறும் 130 ரூபா தான். அவங்க லைனிங் எடுத்து கொடுத்தா. இப்படி சொல்லுங்க. கூட மாட குறைச்சினாலும் தச்சு தருவாளான்னு சொல்லுங்க. வேற எங்கேயும் கொடுத்துடாம நானே தச்சு கொடுக்குறேம்மா. என்ன துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கீங்க? எங்க ஆத்துக்கா போறீங்க? ஆமா ஐசு, துணி ஒரு மூச்சு கிடக்கு. உன் தங்கச்சி அவா தவு தவுத்து போட்டுட்டு பேருகா. பத்தா வரைக்கும் என் தம்பி வேற. எல்லா துணியும் தான் இருக்கு. ஒரு கூட துணி வீட்டுல வச்சு எவ்வளவுதான் அலச. அங்கேனா ஒரு இழுப்பு இழுத்துட்டு வந்துடலாம் சடப்பட. நானும் ஒரு முங்கு முங்கு போட்டுக்கிட்டு. நீ வந்து தச்சுக்கிட்டுடி. சோறு வடிச்சிட்டேன். மீன் வேணா வர வழியில வாங்கிட்டு வரேன். குழம்பெல்லாம் வந்து வச்சுக்கிடலாம். விக்ரம் வருவான், வந்தா அவனுக்கு ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன். காலையில ஜூஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு போனான். ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், எடுத்து கொடுத்துரு. என்ன என்னது ஒத்தியில நான் இருக்கணுமா? அதெல்லாம் என்ன முடியாது. அப்பா வேற கடைக்கு போயிட்டாரு, விக்ரமும் போயிட்டான். இவ வேற ஃப்ரெண்டை பார்க்க வரேன்னு போயிருக்கா. நான் ஒத்தையில எப்படிமா இருந்து தைக்கிறதுக்கு? கொஞ்சம் கூட இரியேன், 2 பிளவுஸ் முடிச்சுட்டு நானும் உங்க கூட வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சோப்பு போட்டா சீக்கிரம் போட்டு வந்துடலாம்ல. என்ன ஐசு, 23 வயசு ஆகுது, வீட்டுக்கு மூத்த பிள்ளை, இப்படி பயந்துட்டு இருந்தேன்னா எப்படி? பட்ட பகல்ல வந்து பேய் கையும் காலம் பிடிச்சு இழுக்க போகுது. அதெல்லாம் எந்த பேயும் நம்ம வீட்டுக்கு வராது. உனக்கு பயமா இருக்குன்னா சொல்லு, நான் வேணா பூட்டு பூட்டி சாவியை ஜன்னல வச்சுட்டு போறேன். விக்ரம் வந்து கதவு தட்டினா ஜன்னல இருக்குன்னு சொல்லு. எம்மம்மா நல்லாதான் பயப்படுக. இப்படி இருந்தேன்னா எப்படி நீ போகக்கூடிய இடத்துல இருப்பியோ எனக்கே தெரியல போ. உன் தங்கச்சி எல்லாம் பாரு, என்ன தைரியமா அங்க போவும் இங்க போவும் வரா. நீ இப்படி பயந்து பயந்து இருக்காங்க. அவளை நான் ஃப்ரீயா விட்டுட்டேன். சரி அந்த பிள்ளையாவது தைரியமா இருக்கட்டுமேனு. இப்படிலாம் பயப்படக்கூடாது, நல்ல தைரியமா இருக்கணும். ஒரு வீட்டுக்கு வாழ போறோம், தைரியமா இருந்தாதானமா ஒரு குடும்பத்தை பார்க்க முடியும்.
ஐயோ, வீடெல்லாம் பூட்ட வேண்டாம். நான் வேணா வெளியே மிஷினை போட்டு வந்து தச்சிட்டு இருக்கேன். என்னம்மா நீ கொஞ்ச நேரம் கூட இருப்பியா? இல்ல சொல்லு, நான் வேணா வாரேன். நான் அப்புறம் கூட வந்து தச்சுக்கிறேன். ஏய், உனக்கு என்ன உண்மையிலே பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா? பயமா இருக்குன்னா வெளியே போட்டலான்னு பார்த்தா வெளியும் போட்ட கூட ரோட்ல மிஷினை போட்டு வந்து தைக்க போறேன்னு சொல்லுங்க. கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? பொறு, இந்த பக்கத்து வீட்டுல யாராவது இருந்தானே எடுத்து வச்சுட்டு போறேன். ஷோ, இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா? அப்பாடா, நல்ல வேளை இந்த அக்கா இருக்கு. இந்த அக்கானா கூட கொஞ்சம் தரும். இந்த பிள்ளைன்னா கொஞ்சோண்டு கறி வச்சு தந்துடும். இந்த அக்காட்ட கொஞ்சம் நிறைய குழம்பு வாங்கிட்டு போனா ராத்திரிக்கு வச்சு சமாளிச்சிடலாம். காமாட்சி அக்கா வா மயிலகி, இப்பதான் உங்க வீட்டுக்கு வரலான்னு நினைச்சேன். அதுக்கிட்டே நீயே வந்துட்ட. உன் மகளை கொஞ்சம் துணைக்கு இருந்தா அனுப்பி வைப்பியா? நான் துணி துவைக்க போறேன் பத்துக்கு ஆத்துக்கு. இவ ஒத்தையில இருக்க நான் போயிருக்க மாட்டேன்னு பயப்படுகா. பகல்லே இப்படி எந்த பிள்ளைகளாவது பயப்படுமாமா? பயந்தே சாவுது. என்ன செய்ய? நான் வரதுல கொஞ்சம் எடுத்து வையன். புக் இருந்தா கூட படிக்க சொல்லு. அப்பாட்டு தச்சிட்டு இருப்பா, அப்பாட்டு படிச்சுட்டு இருப்பாள்ல. என் மகனைக்கு ஸ்கூலுக்கும் போகல, வீட்டுலதான் கிடக்கா. அதுக்கு என்ன அனுப்பி வச்சுட்டா போச்சு. காலையிலேயே கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் எனக்கு அழகா வச்சுட்டேன். அதுல என் புருஷன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஊத்தி ஊத்தி அவ்வளவு குடிச்சு தீத்துட்டா இருக்கா. இந்த பிள்ளை இப்ப பசிக்குன்னு சொல்லி உக்காந்துருக்கு. 12 மணிக்கே அவளுக்கு பசி வந்துட்டு போல. சோற வச்சுட்டேன், குழம்பு ஒரு பொட்டு இல்ல. அதான் நீங்க காலையிலே சமைச்சிருவீங்கல்ல, உங்கள்ட்ட கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு. நீங்க கொஞ்சம் குழம்பு வச்சிருந்தா கொஞ்சம் கூட தருவீங்களாக்கா? நான் அப்புறம் நாளும் வச்சு தாரேன். அதுக்கு நம்ம ஏலகி குழம்பு தானே, கறியும் சேர்த்தே கொடுக்கேன். நானும் காலையிலே வச்சதுதான். இந்த மீன் இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். நேத்தே காயத்ரி மீன் கேட்டா சரி மீன் வாங்கிட்டு வரலாம். குழம்பு நிறைய வச்சிருக்கேன், சாம்பார் வச்சு அவியலும் வச்சிருக்கேன். உன் பிள்ளைங்க இங்க வர சொல்ல வேண்டியதுதானே, நான் சாப்பாடுலாம் வச்சு கொடுப்போம்ல. எடுத்துட்டு வரேன். ஏக்கா மீன் வாங்க போறீங்க? ஏக்கா நல்ல சாலையும் நெத்திலேயே கிடந்து எனக்கு ஒரு 50 ரூபாய் வாங்கிட்டு வாங்க, நான் வந்து ரூபா தந்துருவேன். அன்னைக்கு வாங்கி தந்தீங்க, நான் ரூபாவே தரல பார்த்தீங்களா, மறந்தே போச்சு. நீங்க மீன் வாங்கிட்டு வாங்க, நான் சேர்த்து 100 ரூபாயே தந்துருந்தேன்.
இந்த பொய்யலகி என்ன இங்க வந்து நிக்கா? காலையில நம்ம வீட்டுக்கு வந்தா இட்லி வச்சேன், கறி குழம்பு வச்சேன். என் புருஷன் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அவ்வளவு கறி குடிச்சிட்டு போயிட்டா. ஒரு சொட்டு எங்களுக்கு மிச்சம் வைக்கல. என் பிள்ளை இட்லியும் இருந்துட்டுமா உக்காந்துருக்கு, கொஞ்சம் குழம்பு இருந்தா கொடுங்கன்னு கேட்டா கொடுத்தோம். இப்ப எதுக்கு சட்டி தூக்கிட்டு இங்க வந்திருக்கா? ஹாய் பொய்யலகி, என்ன காலையிலே சட்டி இங்கேயுமா இருக்கு? பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்ட போல இருக்கேன்.
ஐயையோ, இந்த வானரம் வர வந்து நிக்க. காலையில தானே வீட்டுல போய் சட்னி சாம்பார் வாங்கிட்டு வந்தோம். இப்ப மறுபடியும் இங்க தட்டி தூக்கிட்டு வந்து பாத்துட்டால என்ன செய்ய? சரி எதையாவது சொல்லி சமாளிப்போம். என்ன சின்ன பொண்ணு, காலையிலே காமாட்சியை கட்டு வந்த மாதிரி இருக்கு. என்ன கறி குழம்பு ஏதோ வாங்க வந்தியோ?
ஆனா உன் புத்தி இருக்கே புத்தி, நல்லா வருவ நீ எல்லாம். உன் கூட சேர்ந்தா உன்னைய மாதிரி இருப்பேன்னு நினைப்போ. சீச்சி, உன் கூட சேர்ந்தாலும் உன் புத்தி எனக்கு வராதுமா. ஏக்கா காலையில எங்க வீட்டுக்கு வந்தா என் பிள்ளை இட்லியும் கையுமா உட்காந்துருக்கு, நான் வச்ச குழம்பு ருசியா இருக்குன்னு சொல்லி என் புருஷன் அவ்வளோத்தையும் கோரி குடிச்சிட்டு போயிட்டாரு. என் பிள்ளை பாவம்னு சொன்னான். அப்ப சாம்பாரும் சட்னியும் சொல்லி கணிக்கலக்கா கொடுத்தத சொல்லுங்க, சாம்பாரும் சட்னியும் கொடுத்து விட்டேன். இப்பவும் அதே கதையை சொல்லிட்டு வந்திருப்பாள. என் பிள்ளை தட்டுல சோறு வச்சுட்டு பசியோடி உட்காந்துருக்கு, குழம்பு ஒரு சொட்டு இல்ல, உங்க வீட்டுல இருந்தா குடுங்கன்னு கேட்டிருப்பாள.
ஏக்கா, இனி இவ பெரும் மெய்யழகி கிடையாது, பொய்யழகி. வீடு விட இப்படி காலையிலயும் மத்தியானம் சட்டி தூக்கிட்டு போறா. கொஞ்சமாவது ஒரு இது இருக்காக்கா? கொஞ்சமும் ஒரு மாச்சல் இல்ல. அந்த பிள்ளைய பாவம் வயிறு பசிச்சு இருக்கு. நல்ல மார்கழி மாசம் கார்த்திகை மாசம் நல்லா இழுத்து போச்சு தூங்க வேண்டியது. 8-9 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகணுமே ஐயோ சொல்லி ஒரு வீடா இப்படி பிச்சை எடுக்க வேண்டியது. சரி காலையில குடுத்துட்டு போவோம், அது வேற விஷயங்கா. மத்தியானத்துக்கு இப்படி வீடு வீடா கேட்டானா நல்லாவா இருக்கு? காக்கவும் என்ன நினைப்பான்? இவளையா சொல்லுவான், இவன் மாப்பிள்ளை இல்ல சொல்லுவான். அந்த அண்ணன் பாவம் கொளுத்து வேலைக்கு போய் தினம் 1000 ரூபாய் சம்பளத்தை இவ கையில கொண்டு குடுத்துட்டு போயிருவாங்க. ஆனா இவ அதை வச்சுக்கிட்டு சமைக்கவும் எடுக்கவும் செய்யாம நல்லா தூங்கிட்டு தூங்கிட்டு அவளுக்கு மட்டும் ஸ்விக்கி சொமேட்டோன்னு ஆர்டர் போட்டு நல்லா தின்னுட்டு இருக்காக்கா.
ஆமா நான் சின்ன இவ பாப்பா. கறி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், பாத்திரத்தை கொடுங்கக்கா. ஐயோ இந்த பொம்பளை முழிக்கிற மொழியே சரியில்லையே. நேற்று ஒரு ஆள் இருந்து நம்ம இன்டர்வியூ எடுத்தாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு நாளைக்கு செலக்டட், நாளைக்கு வேலைக்கு வந்துருக்குன்னு சொன்னாங்க. இந்த பொம்பளை என்னவோ இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. யாரா இருப்பா? ஒருவேளை அந்த ஆளோட பொண்டாட்டி இருப்பாளோ? ச்சே, அந்த ஆள் ரொம்ப சின்ன பையனாட்டம் தான், இது வயசான கிளம்போல்டு மாதிரி இருக்கு. என்னவோ கடவுளே, இன்னைக்கு வேலை கிடைச்சிருந்தா ரொம்ப பீத்திட்டு வந்தேன் தெருவெல்லாம். எப்படியாவது வேலையில ஏறிடணும், ஏதாவது குழம்பிடக்கூடாது, நீ தான் என்ன காப்பாத்தணும். நேற்று ஒன்று இன்டர்வியூ எடுத்திருப்பாரே, அவர் தான் இந்த கம்பெனியோட சீஃப், நான் இந்த கம்பெனியோட எம்டி. அதாவது அவர் எப்பமா தான் வருவாரு. எல்லா பொறுப்பும் நான் தான் பாத்துக்கிறேன். மேனேஜிங் ஃபுல்லா நான் தான் ரன் பண்றேன். இந்த கம்பெனியை பொறுத்தவரை எல்லா ஒர்க்கும் பார்க்கணும். இந்த ஒர்க் தான் பார்ப்பேன், அந்த ஒர்க் தான் பார்ப்பேன். சம்டைம்ஸ் நைட்டு ஸ்டே பண்ற கூட வரும். அதுக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லி தானே வேலையில ஜாயின் பண்ணிருக்கீங்க? இல்ல ஃபர்ஸ்டே கேட்டுக்கிறது நல்லது பாத்தீங்களா, அதான் கேட்கறேன். 15,000 நாங்கள் சும்மா கொடுக்கல சேலரி, நிறைய ஒர்க் இருக்கு. டைமிங் 9:30, ஈவினிங் 7 o'clock ஆகும், சம்டைம் 8:30 ஆகலாம். ஓகே மேம், நேற்று சார்னு சொன்னாங்க. என்னை பொறுத்தவரை எல்லா வேலையும் செய்யணும், இந்த வேலை தான் பார்ப்பேன் அப்படிலாம் நான் இருக்கவே மாட்டேன். எல்லா ஒர்க்கும் கற்றுக்கணும்னு எனக்குள்ள ஒரு ஸ்போர்ட்டிவ் இருக்குது. டைமிங் 9:30 ஷார்ப்பாக வந்துடுவேன். சம்டைம்ஸ் தானே 8:30, ஓகே மேனேஜ் பண்ணிப்பேன். அப்புறம் இந்த கம்பெனிக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி 1 இயர்க்கு அப்புறம் தான் போனஸ், இன்க்ரிமெண்ட், எக்ஸெட்ரா எக்ஸெட்ராலாம் கொடுப்போம். அதுக்குள்ள அது வேணும் இது வேணும்னு சொன்னா கண்டிப்பா நடக்காது. ஓகே மேம், புரிஞ்சது. ஓகே, you are appointed. போங்க, உங்களோட கேபினுக்கு போங்க. உங்களுக்கு எந்த டவுட்னாலும் எப்பனாலும் என்கிட்ட கேட்கலாம், இல்ல இங்க இருக்கிறவங்கள்ட்ட கூட கேட்கலாம். எல்லாருமே கத்துக் கொடுப்பாங்க. நீ பெருசு நான் பெருசு இங்க யாருக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாரும் ஈக்குவல்னு நினைச்சுதான் எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன டவுட் எப்ப கூட கேட்கலாம். Okay ma'am, thank you ma'am. Okay, you will carry on. Sudhan, இவங்களை கூட்டிட்டு போங்க.
இதான் உங்க கேபின் மேடம். சொல்லேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இங்க எல்லாருமே நல்லா ஃப்ரெண்ட்லியா பேசுவாங்க. மேடம் கூட நல்ல ஜாலி டைப் தான். ஃபர்ஸ்ட் டே நல்லா உங்கள்கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா பேசியிருப்பாங்க. எதுவும் பயந்துக்காதீங்க, ஏன்னா உங்க ஃபேஸ்லேயே தெரியுது, அதான் சொல்றேன். Please down.
இதுவா sir? Thank you sir. First டைம்ல கொஞ்சம் பயமா தான் இருக்கு. நான் இது வரைக்கும் எங்கேயும் ஒர்க் பண்ணதில்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம், அதான் கொஞ்சம் நர்வஸா இருக்குது. ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் இல்ல அப்படிதான் இருக்கும். பயப்படாதீங்க பயப்படாதீங்க, போக போக பழகிடுவீங்க.
அடேங்கப்பா, என்ன பெரிய ஆபீஸ், எத்தனை கம்ப்யூட்டர் இருக்கு. அப்பா, இங்கெல்லாம் கரண்ட் செலவு எவ்வளவு ஆகும். எப்படியாவது ஒரு வருஷம் கண்ணை மூடிட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்துடணும். அதுக்கப்புறம் நம்மளோட டேலண்ட பார்த்து ஆட்டோமேட்டிக்கா சேலரி கூட்டி கொடுப்பாங்க. பக்கத்துல இருக்கிறதுக்கு திரும்பி பாக்குத பாரு, கடமையே கண்கண்ட தெய்வம்னு வேலை பார்த்துட்டு இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லவும் முடியாது. என்னதான் ஆபீஸோ. ஐயோ, இதுல பாஸ்வேர்டா கேக்குதே, என்ன பாஸ்வேர்டுன்னு தெரியலையே. சரி கேப்போம், வாய் திறந்தாதான் கதை நடக்கும். Excuse me, excuse me sir.
Yeah, tell me. Oh, new joining.
ஆமா சார், என்னோட நேம் மகா. சிஸ்டம்ல பாஸ்வேர்டு கேக்குது, கொஞ்சம் பாஸ்வேர்டு சொல்றீங்களா? இல்ல டைப் பண்ணி கொடுத்தா கூட போதும்.
Oh, okay okay. My name is Vijayakumar. எல்லாரும் விஜய்னு கூப்பிடுவாங்க, நீங்களும் விஜய்னு கூப்பிடலாம். இதோட பாஸ்வேர்ட் வந்து 1235* கொடுங்க, வரும்.
இல்ல விஜய், நேரத்தான் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணாங்க, எல்லா சிஸ்டத்துலயும் அப்டேட் பண்ணாங்களே. அதோட பாஸ்வேர்டு என்ன வருமே, ஸ்வீட் ஹார்ட் ஸ்வீட் ஹார்ட்னு வரும்னு நினைக்கிறேன். ஸ்வீட் ஹார்ட் ஸ்வீட்னு கொடுத்து பாருங்க, வரும். நியூ ஜாயினிங்கா நீங்க? உங்க நேம்? என்னோட பேரு மகாலட்சுமி. எல்லாரும் மகான் கூப்பிடுவாங்க, நீங்களும் அப்படியே கூப்பிடலாம். அப்புறம் எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ்லாம் இருக்கு. நான் இவ்வளவு நாள் ஒர்க் பண்ணதில்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டே, கொஞ்சம் நர்வஸா இருக்கு. ஏதாவது டவுட்னா கூட கொஞ்சம் சொல்லி கொடுப்பீங்கல்ல? யா ஷூர், கண்டிப்பா. நானும் ஜாயின் பண்ணி 2 இயர்ஸ் தான் ஆகுது. ஒன்னும் இல்ல, ஏதாவது டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, இல்ல விஜய்கிட்ட கேளு, சொல்லி கொடுப்பான். மருமலை வெத்தலை போடணும், வாய் நம நமங்குது. ஒரு 20 ரூபா இருந்தா கூட வெத்தலை போட்டுட்டு அப்படியே ஒரு காப்பியும் குடிச்சிட்டு வருவேன். என்னத்த வெத்தலை வெத்தலைன்னு டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? வெத்தலையே நீங்க போடக்கூடாது, வெத்தலை பெட்டி வச்சிருந்தாங்க, அதை தூக்கி தலையை சுத்தி குளத்துல தூக்கி இறஞ்சிருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தூக்கி இறஞ்சாச்சு. வெத்தலை எல்லாம் போடக்கூடாது, வேணா டீ வேணா வீட்டுல போட்டு தரேன். டாக்டருக்கு என்ன தெரியும் மருமலை, வெத்தலை இருக்க சத்தும் வெத்தலை இருக்க ருசியும் யாருக்கு தெரியும்? போட்டவங்களுக்கு தான் தெரியும். அவரு கிடக்காரு. எனக்கு வெத்தலை வாங்கி கொடு மருமலை, நாக்கெல்லாம் மதம் தாங்குது, போட்டு பழகிட்டோம்ல சிறு பிள்ளையில இருந்தே. போற கட்டைக்கு இன்னும் என்ன பக்கம் இருக்கு பக்குவம். எனக்கு வெத்தலை வாங்க காசு கொடு மருமலை. நீங்க டாக்டர் இல்ல, அந்த கடவுளே வந்து சொன்னாலும் கேட்க போறதில்ல. எனக்கு என்ன எனக்கு என்னன்னு போடுங்க போடுங்க, நல்ல வெத்தலை வாங்கி கிட்டுக்கிட்டா வாய் நிறைய போடுங்க. என்கிட்ட இப்ப 10 ரூபா சில்லறை எல்லாம் இல்ல, அந்த கடையில கடன் சொல்லி எவ்வளவு நாளும் வாங்கிடுங்க, நான் அப்புறமா கொடுத்துக்கிட்டேன். இந்த கார்த்தி வேற பூ கொடுத்து விட்டேன், கோயில கொண்டு கொடுத்தானே என்னவோ. ஹலோ, சொல்லுங்க சரி. பூ ஆமா பையனை கொடுத்து விட்டுட்டேன். ஐயே 9 மணிக்கு கொடுத்துட்டேன் பூவு. ஆமா சாமிக்குதான் கொண்டு வந்து போனேன். மழை வேற ஒதுங்கியது நிக்கானோ தெரியலையே. ஆமா இல்ல மணி 10:30 ஆகுது. நானும் அவனை போன் போட்டு பாக்கேன்.
என்னம்மா அப்பதே வந்தாங்கன்னு சொன்னீங்க, மணி 10:30 ஆக போகுது, இன்னுமா கொண்டு வர முடியல? சாமி பூஜை பண்ணதுல முடியும்னா கொடுத்து விடணும். முடியலன்னு சொல்லியிருந்தா கூட நான் அக்கம் பக்கத்துல பூ வாங்கியிருப்பேன். எவ்வளவு நேரமா காத்திருக்கிறதுக்கு?
ஐயோ இல்ல பூசாரியா, அவன் 9 மணிக்கெல்லாம் கொண்டுட்டு போயிட்டானே. என்னன்னு தெரியல, மழை பூரா பாருக்கா ஒதுங்கி நிக்காம போல, கொண்டு வந்துருவான். நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு சொல்லுங்கண்ணே. உங்க பேரன் எங்கதான் போய் தொலையானோ தெரியல. பூவை கொண்டு கோயில குடுத்துட்டு வரேன்னு காலையில குடுத்து விட்டேன். இந்த பூசாரி போன் போடுதாரு, பூவே இன்னும் கொண்டு வரல, உங்களால முடிஞ்சா சொல்ல வேண்டியது, நான் பக்கத்துல வாங்கிருப்பேன் நானு. கோயில் விஷயம்லாம் அதுல எல்லாம் விளையாடலாமா? பூ முடியலன்னு சொல்லியிருந்தா கூட நானாவது கொண்டு போயிருப்பேன். நிறைய பூனே கெட்ட வந்திருக்க, கோயிலும் கல்யாணமா இருக்க, சரி கொஞ்சம் குயிட்னாப்ல குடுத்துட்டு வாடான்னு சொன்னதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு. அத்தை சாயந்தரம் கோயிலுக்கு வரீங்களான்னு அம்மா கேட்க சொன்னாங்க, அதான் வந்தேன். கோயிலுக்கு வரீங்களா அத்தை? எல்லாரும் போயிட்டு வருவோமா? கோயிலுக்கு போறதெல்லாம் இருக்கட்டும், உன் அத்தாங்கிற எங்க போனா?
பூ கொண்டு உன் வீட்டுல கொண்டு கொடுத்துட்டானா என்னமோ தெரியலையே. கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய பூல. என்னது அத்தானே காணுமா? பூவா? என்ன பூவு? எங்க வீட்டுல நோட்டு தரல. இந்த பாரு பாட்டி பெசாட்டேரி, எதுவும் கதையை கட்டி விட்டுட்டு போயிடாத. நானே இப்பதான் வரேன். அத்தை சும்மா இருங்க, நீங்க பாட்டு எதுவும் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. கார்த்தி பூ தன்னலப்பா, கோயில் நீ கூட குடுத்தியா என்ன? இந்த பூசாரி போன் போட்டு சத்தம் போடுதாரு, சாமிக்குள்ள பூல குடுத்தியா என்ன? முழிச்சுக்கிட்டே நிக்க.
ஐயோ ஆமா, அம்மா பூ கோயிலுக்குள்ள போக சொல்லுச்சு. ஷோ, இந்த மகவால மண்டையே குழம்பிரும் போல இருக்குதே. கோயிலுக்கு தான் நம்மளும் கொடுத்தோம், பிள்ளையார் கோயில்ல வச்சுட்டு வந்துட்டோம். அம்மாட்ட இப்ப என்னன்னு சொல்ல? சரி, எதையா சொல்லி சமாளிப்போம்.
என்னடா திரு திருன்னு முழிக்க? எந்த பிள்ளை கொண்டு கொடுத்த பூவ? என் பேரனை பாரு, அவங்க தாத்தா மாதிரியே இருக்கான். பாட்டி சொல்ற மாதிரி எதுவும் பிள்ளைக்கு எதுவும் கொடுத்துட்டே என்ன? ஏன்னா நீ முழிக்கிற மொழி அப்படிதான் இருக்கு.
ஐயோ அம்மா, பூ நீ எந்த கோயிலுக்கு கொடுக்க சொன்ன? நான் பிள்ளையார் கோயிலுக்கு கொண்டு கொடுத்துட்டேனே.
விளங்கி போச்சு. உன்கிட்ட போய் நான் சொல்லுவேனா? ஏதோ நடக்க முடியாதவன் சித்தப்பா வீட்டுல பொண்ணு கட்டினா அந்த கதையெல்லாம் இருக்கு. டேய், உன்கிட்ட எந்த கோயில கொடுக்க சொன்னேன், நீ எந்த கோயில கொடுத்துட்டு வந்த? மாரியம்மன் கோயில கொடுக்க சொன்னா பிள்ளையார் கோயில கொடுத்துட்டு வந்த?
இல்லம்மா, நீங்க பிள்ளையார் கோயில் தான் சொன்னீங்க. மாத்தி மாத்தி பேசாதீங்கம்மா. வர வர நீங்க ரொம்ப மாறிட்டீங்க போங்க.
அக்கா பூவை வச்சு ஏதோ கோல்மால் பண்ணிருக்க, ஆனா தெரியாத மாதிரி சமாளிக்கிற. Continue continue.
ஏய் வாய மூட்ரி, நானே அம்மா சமாளிச்சிட்டு இருக்கேன், எதுவும் போட்டு கொடுத்துருவ போல இருக்கேன். தயவு செஞ்சு திருவாயை மூடிட்டு நில்லு கொஞ்ச நேரம்.
என்னக்கா துணி நிறைய கொண்டு வந்திருக்கீங்க போல இருக்கே. ஏன் வீட்டுல தண்ணி வரலையோ? எங்கம்மா வீட்டுல தண்ணி வரதான் செய்யுது, எல்லாம் அவுத்து அவுத்து போட்டு பேருதுக. துவைக்க வேண்டாமா? இங்க என்ன ரெண்டு இழுப்பு இழுத்து ஒரு முக்கு முக்கி நம்ம காய போட்டு கொண்டுட்டும் போயிடலாம். அங்க அப்படி இல்லை, அலசி அலசி குறுக்கெல்லாம் செத்து போகுது. அதான் அவ்வளவு துணியும் பறக்கிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் மழை தண்ணியா இருக்குல்ல, தண்ணி நல்லா புது தண்ணியா அடிச்சு போகுது பத்தியா. நல்ல ஒரு முங்கு முங்கிட்டு போகணும். சமையல்லாம் இனிதான் போய் வைக்கணும். நீ சமையல்லாம் பண்ணிட்டியா? ஆமாக்கா, சமையல்லாம் பண்ணிட்டு தான் வந்தேன். எனக்கும் தான் என் வீட்டுக்காரன் டெய்லி 3 துணி அவுத்து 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 போட்டுட்டு போயிடுவான். என்ன செய்ய, வாஷிங் மிஷினை வாங்கி கொடுன்னா வாங்கியும் கொடுக்க மாட்டேங்கான். சரி ஒரு இழுப்பு இழுத்துட்டு வருவோமேன்னு தான் வந்தேன். உங்க மகா எப்படிக்கா இருக்கா? வேலையெல்லாம் கிடைச்சிட்டா அவளுக்கு? இல்லம்மா, வேலை கிடைச்ச பாடு இல்ல, அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கா. ஒரு இடத்துலயே வேலை கிடைக்கி அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அவளுக்கு பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்க மாட்டேங்குது, அப்படி இப்படின்னு இருக்கு. சரி கிடைக்க நேரம் கிடைக்கட்டு, என்ன இவங்க வரும்படி வச்சா நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னு இருக்கு. ஏக்கா காயத்ரி வேலை தேடிட்டு தானே இருக்கா? இந்த நம்ம சுந்தரமூர்த்தி இருக்காரு பாத்தீங்களா, அதான் அந்த பெரிய வீட்டுல நல்லா பெரிய வீடா இருக்கா, முன்னால் மாடி போட்டு. அங்க கணக்கு எழுத ஆள் தேவையா அவங்களுக்கு. நிறைய ஃபேக்டரி மில்லு கில்லு அது இதுன்னு இருக்குல்ல, அதுல கணக்கு எழுத வீட்டோடி வேணுமா. அந்த பொம்பளை சந்தேக பிராணி, புருஷன் நம்பி எதுவும் கொடுக்காது போல. அதான் இதே ஒரு ஆளை கணக்கு எழுத வச்சுக்கலாம் அப்படின்னு, அதான் நல்ல ஒரு பிள்ளையா இருந்தா சொல்லுமான்னு அவங்க அப்பாட்ட சொல்லியிருப்பா போல. அவங்க அப்பா நேரத்தை என்கிட்ட சொன்னாரு. அப்போ காயத்ரி ஞாபகம் தான் வந்து அவனை போன் போடலான்னு பார்த்தேங்க, அவன் போன் நம்பரும் இல்ல. சரி துணி சாப்பிட்டு வரலான்னு தான் இருந்தேன், நல்ல வேளை நீயே வந்துட்ட. போக சொல்லுக்கா, நல்ல சம்பளம் கொடுப்பாங்க, 20,000 ரூபா வரை கொடுப்பாங்க பாத்துக்க.
உமா, 20,000 ரூபா கொடுப்பாங்களா? இந்த பிள்ளை போகாத. யாருக்குமே நல்ல நல்ல வேலையா வருது. என் மனசுக்கு பிடிச்ச வேலைக்கு தான் போவேன் போவேன் எல்லாம் தட்டி தட்டி விட்டுட்டே இருக்கான். இதுல போவா செய்வா. நானே கேட்டு பார்த்து சொல்லுங்க. என்ன போனா நல்லதுதான். 5 மாசம் போனா 1,00,000 ரூபா ஆயிட்டுல. ஏ காமாட்சி, உன்னை வீட்டுல தேடி போனேன், உன் மாவ தச்சுக்கிட்டு இருந்தா. அம்மா குளத்துக்கு போயிருக்கான்னு சொன்னேன். அவன் இங்கே வந்து நல்லா எழுதி பேசிட்டு போயிருவோமே அப்படின்னு தான் வந்தேன். எனக்கு சொந்தத்துலதான், கொஞ்சம் தூரத்து சொந்தம். நல்ல பையன் பத்துக்க, நல்ல தங்கமான பையன். ஒரே பையன் ஒரு பொண்ணு மட்டும்தான். நல்ல வசதி வாய்ப்பு உண்டு. அந்த பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. நல்ல பொண்ணா இருக்கணும் அப்படின்னு அன்னைக்கு ஒரு விசேஷ வீட்டுக்கு வந்தாலும் சொல்லி வச்சா. எனக்கு உடனே உன் ஞாபகம் தான் வந்து. பாப்பமா, பையன் அழகா இருப்பான் பாத்துக்க. இப்பமே வா. அவளுக்கு மாப்பிள்ளை எதுவும் இப்ப நாங்க பார்க்க ஆரம்பிக்கலையே. எங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்கோம். 23 வயசு ஆயாச்சு. ஆனா கொஞ்ச நாள் கூட போட்டோம்னு பாத்துட்டு இருக்கோம், பாத்துக்கிடுங்க. இங்க பாரு காமாட்சி, கடவுள் நமக்கு எப்பமாவது நல்ல வாய்ப்பு விடுவான். அந்த வாய்ப்பு வரும்போது தொக்கா புடிச்சுக்கிடணும். இதுவும் அந்த மாதிரிதான். உன் பொண்ணு அங்க போனா ராணி மாதிரி இருப்பா. நல்ல பையன், நல்ல குடும்பம், ஒரு அல்ற சில்லற கிடையாது. வசதி வாய்ப்புக்கும் குறவு இல்ல. பார்த்து யோசிச்சு சொல்லு. சரிங்கக்கா, இவங்க அப்பாட்ட வேணா கேட்டுட்டு நான் சொல்லுவேனே. ஏக்கா, இந்த கிழவி சொல்லுவான்னு இந்த விஷயத்துல எதுவும் இறங்கிறத. இது சரியான கோலு மூட்டி. இங்க கேட்டு அங்க சொல்லும், அங்க கேட்டு இங்க சொல்லும். இப்படிதான் முந்தானத்தைய மாமியாட்ட என்ன சொன்னாலும் தெரியல. என் மாமியாட்ட இலக்கி கொடுத்து என் புருஷன் என்கிட்ட சொல்லி நேத்தெல்லாம் எனக்கு என் புருஷனுக்கு ஒரே சண்டைக்கா. இந்த கிழவிய நம்பி இறங்காத பாத்துக்க. என்ன காயோ, ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிட்டு வந்தது புக்கும் கையுமாவே இருக்கேன். நீ காலேஜ் போகும்போது கூட எப்படி புக்கும் கையுமா இருந்து நான் பார்த்ததே இல்லையே. என்னடி? அது ஏன் கேட்கக்கா, ஏன் தெரியுமா போனேன்? அவ சொன்னா அன்னைக்கே சொல்லிட்டு இருக்கா, ஒரு ஆபீஸ்ல வேகன்சி இருக்கு வேகன்சி இருக்குன்னு. அதை பத்தி கேட்கலாம் போனேன். ரொம்ப பெரிய ஆபீஸா, நல்ல சேலரி கொடுப்பாங்களாம், நல்லா டீசெண்டா இருக்குமா. எனக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும். அதான் அவ கொஞ்சம் இதெல்லாம் எழுதி தந்தா, இந்த மாதிரி படிச்சுட்டு போ, கண்டிப்பா உனக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா இதே கொஸ்டின் தான் போன வாரமும் கால் எடுத்தாங்களாம், கேட்டாங்களாம். அவ வீட்டுக்கிட்ட இருந்தவங்க சொன்னாங்க போல. அதை எடுத்து வச்சு எனக்கு தந்தா. அதான் சின்சியரா படிச்சுட்டு இருக்கேன். இவ்வளவு நாள் போன வேலையெல்லாம் தூசி. நாளைக்கு போய் வேலைக்கு போறோம், செலக்ட் ஆகுறோம், நாளை கழிச்சு வேலைக்கு ஜாயின் பண்றோம். காயு பார்த்து, ரொம்ப பெரிய இடமா வேலைக்கு போனாலும் ஓவர்லோட தலையில கட்டிடுவாங்க. அப்புறம் நமக்கு டென்ஷன் தான் பாக்கி ஆகும். அதனால பார்த்து எடுத்து ஜாயின் பண்ணு. உனக்கு மனசுக்கு பிடிச்சா நீ ஜாயின் பண்ணா போதும், அவசரப்பட்டுலாம் ஜாயின் பண்ணிடாத. அது பரவாயில்லக்கா, பாத்துக்கலாம். எவ்வளவோ பாத்துட்டோம், இத பார்க்க மாட்டோமா? நீ எனக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கக்கா, நாளைக்கு போற வேலை எனக்கு செலக்ட் ஆகணும், நான் குடிச்சுக்க என்ன ஜாயின் பண்ண சொல்லணும் அப்படின்னு. ப்ளீஸ். கண்டிப்பாடி, நீ போற வேலையில கண்டிப்பா செலக்ட் ஆவ. போதுமா? கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு ஒரு 1000 ரூபா கொடுப்பியா? எனக்கு கொஞ்சம் பொட்டு, லிப்ஸ்டிக்கு, அப்புறம் அசசரிஸ்லாம் இல்ல, வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நாளைக்கு பெரிய ஆபீஸ் போறேனா, அதுக்கு தக்கன நல்லா டீசெண்டா பந்தாவா போக வேண்டாமா? அதான் ஒரு 1000 ரூபா இருந்தா கொடு. நீ தான் தச்ச காசு வச்சிருப்பியே. நான் அதுக்கப்புறம் வேலை கிடைச்சோம்னா நீ கொடுத்த காசெல்லாம் வட்டி மேல குட்டி போட்டு உனக்கு கொடுத்துருக்கேன். <laughs> என்னடி வட்டி குட்டின்னு பேசிக்கிட்டு? காசு தானே தர்றேன், வாங்கிக்கோ எதுனாலும்.
என்னோட கேஷியர் மாதிரிக்கா நீ கிட்டத்தட்ட. பாவம், எனக்கா எவ்வளவு பண்ணிருக்கேன். ஒவ்வொருத்தரும் அக்கா தங்கச்சினா சண்டை போடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட அப்படிதான் சொல்லுவாங்க, எங்களது எடுத்துட்டா, திருடிட்டா, தரமாட்டக்கா, அப்படி இப்படின்னு. ஆனா நமக்குள்ள சண்டையே போட்டதில்ல. என்னக்கா, நீ எனக்காக எவ்வளவு பண்ணிருக்க. எனக்கு மட்டும் வேலை கிடைக்கட்டும், அப்புறம் பாரு, நீ தைக்கவே வேண்டாம், எல்லாம் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லி உன்னை இருத்தி வச்சு மேக்கப் கிட்ல இருந்து ட்ரெஸ்ஸிங்ல இருந்து எல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேங்க. அதெல்லாம் வேண்டாம்மா தாயே, உன் வேலையை நீ பாத்துக்கிட்டாலே போதும்.